ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேவையான <clears throat> பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாளும் கூட. நான் முன்னாடியே பதிவு போடலான்னு பார்த்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் பிஸியான ஷெட்யூல் இருந்ததுனால என்னால் வீடியோ வந்து போட முடியல. இந்த வீடியோவில் நம்ம முதல்ல வந்து புரட்டாசி மாதத்தோட எவ்வளோ முக்கியமான ஒரு நாள், இந்த புரட்டாசி நாட்களை வந்து நம்ம எப்படி பக்தி பண்ணி நமக்கு என்ன தேவையோ அதை அடைய முடியுன்றதை வந்து இந்த வீடியோவில் பாதி வீடியோ வரைக்கும் நம்ம அதை பேசலாம். அதுக்கப்புறம் மாகல்ய அமாவாசை வருது இல்லையா, அதை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த மாதத்தில் வந்து புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடாம தாங்க இருக்கணும். அப்படி இருந்தோம்னாக்கா நமக்கு வந்து உடலுக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. இப்போ இருக்கிற இந்த கிளைமேட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது இப்போது மழையும் வெயிலும் சேர்ந்தாப்புல வரும். அதாவது காலையிலேருந்து வெயில் அடிக்கும், அதுக்கப்புறம் ஈவினிங் ஆனால் மழை வரும். அப்படி ஒரு கால சூழ்நிலை தான் இந்த புரட்டாசியில் இருக்கும். அதனால் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த மாதம் வந்து பெருமாளுக்கான மாதமாக நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் புரட்டாசி மாதத்தில் தினம் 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 நம்ம வந்து நம்ம வீட்டில் கோவிந்தான்ற அந்த அந்த நாமத்தை வந்து நம்ம நல்லா சத்தமாக சொல்லணுங்க. கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் வந்து கோவிந்தா முழக்கத்தை போட்டோம்னாக்கா நிச்சயம் பெருமாள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து இந்த புரட்டாசி விரதம் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்த ஒரு விஷயந்தான். அதனால் நாங்கள் இந்த புரட்டாசியில் எந்த ஒரு நான்வெஜ்ஜும் சாப்பிட மாட்டோம். இந்த ஒரு மாதம் வந்து நம்ம சுத்தமான சைவ சாப்பாடாக தான் சாப்பிடுவோம். அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற இந்த மாதத்தை வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த மாதம் வர எல்லா சனிக்கிழமையிலையும் நம்ம வீட்டில் வந்து பெருமாளுக்கு படையல் போடுவாங்க. அதாவது ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு ஒரு மாவிளக்கு போட்டு நம்ம பூஜை செய்யலாம். அப்படி செய்யும் போது எந்த வீட்டில் புரட்டாசி மாதம் எல்லாரும் சுத்தமாக இருந்து கோவிந்தா என்ற நாமத்தை சொல்கிறவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு டம்ளரில் துளசி தீர்த்தம் வச்சுருந்தாங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து பெருமாள் வரதா ஐதீகமாக சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வரக்கூடிய மாதம் வந்து இந்த புரட்டாசி. அப்போது நம்ம வந்து சுத்தமாக இருந்தோம்னாக்கா அந்த கடவுளே நமக்கு வீடு தேடி வருவாருன்றதை நமக்கு வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி அம்மனுக்குன்னா ஆடி மாதம், அதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம், அது அந்த மாதிரி ஒவ்வொரு மாதம் கார்த்திகை மாதம்னாவே நம்ம ஐயப்பனை தான் கும்பிடுவோம். அந்த மாதிரி புரட்டாசின்னா பெருமாளுக்காக நம்ம வந்து முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அந்த மாதத்தில் பெருமாள் பூஜை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால், அதாவது துயர் துடைக்கும் கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெருமாள் வந்து நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்தால் அதில் கொஞ்சமாவது அவர் வந்து குறைச்சி கொடுப்பார் அப்படின்றதுனால நம்ம புரட்டாசி மாதம் முழுக்க கோவிந்தா கோவிந்தான்ற நாமத்தை மட்டும் தினம் தினம் சொல்கிறதுக்கு மறக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். நாளைக்கு சனிக்கிழமை எங்கள் வீட்டில் பூஜை இருக்குது. சனிக்கிழமை வீடியோ போடுறேன் பாருங்கள். அதே மாதிரி மாதத்தோட முதல் நாள் வந்து நான் பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றிருந்தேன். அதுவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து புரட்டாசி மாத பிறப்புன்னு வரும்போது நம்ம பெருமாளை வீட்டுக்கு அழைச்சிட்டோம்னாக்கா அதோடு அந்த மாதம் முழுக்க நம்ம வீட்டிலே இருப்பாருன்றதை சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீடையும் சுத்தமாக வச்சுக்கணும், நம்ம மனசையும் சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம வந்து எண்ணத்தில் நம்ம பெருமாளை வச்சுக்கணும். இந்த மாதம்னா பெருமாளுக்கான ஒரு மாதம் அப்படின்றத நம்ம மனசில் வச்சு அவருக்கான ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரே ஒரு ரெண்டு துளசி போட்டு தீர்த்தம் வச்சிட்டிங்கன்னா அவர் வந்து அவர் வந்து இந்த வீட்டில் இருக்கார் அப்படின்றத நம்ம வந்து முடிவு பண்ணணும். அது வந்து பக்தியில் அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போவுமே வருஷம் முழுக்க எங்கள் வீட்டில் வெள்ளி டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் ஒரு துளசி போட்டு வச்சுருவோம் தீர்த்தம். இந்த மாதிரி செய்யாதவங்க இந்த மாதத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக துளசி தீர்த்தம் வச்சுருங்க. பண கஷ்டம், மன கஷ்டம், அப்புறம் உறவுகள் இருக்கிற கஷ்டம், அதுக்கப்புறம் உடம்புல இருக்கிற வலி வேதனை, இந்த மாதிரி எ எண்ணற்ற விஷயங்கள் நம்ம குடும்பத்துலேயும் சரி நம்ம வெளி உலகத்துக்கு நம்ம போயிட்டு வரும்போது எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ துன்பம் துயரம் எல்லாருக்குமே இருக்கும். அதை வந்து பெருமாள் வந்து குறைச்சி கொடுக்கறதா ஒரு விஷயம் சொல்லுவாங்க இந்த புரட்டாசியில். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து புரட்டாசி விரதம் இருங்க. அட்லீஸ்ட் இருக்க முடியலனா கூட சனிக்கிழமை ஒரு நாளாவது கோவிந்தான்ற நாமத்தை சொல்லி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கோவிந்தான்ற ஒரு நாமத்தை சொல்லி ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா அட் அதுக்கு அடுத்தது மாவிளக்கு போடலாம். அதுக்கப்புறம் ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கலாம். அப்படி மாதம் அந்த புரட்டாசியில் வர எல்லா சனிக்கிழமையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சனிக்கிழமை கூட முடிவு பண்ணி செய்யலாம். கடவுள் புண்ணியத்தில் அந்த பெருமாளோட ஆசீர்வாதத்தால் நான் எல்லா சனிக்கிழமையுமே மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணிடுவேன். ஆடி மாதமும் எல்லா வெள்ளிக்கிழமையும் மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணேன். அதே மாதிரி புரட்டாசிலையும் ஆரம்பிச்சு வர நாளைக்கு வர சனிக்கிழமையில் எங்கள் வீட்டில் பூஜை நடக்கும். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு கிடைக்கிற விஷயத்த நம்ம தவிர்க்க வேணாம், நம்ம வந்து பயன்படுத்தி நமக்கு பலன் அடையலான்றதுக்காக தான் நான் உங்களுக்கு புரட்டாசி விரதத்தை பற்றி சொல்லிட்டேன். அடுத்தது மாவிள அது சாரி மாகல்ய அமாவாசை வருது இல்லையா, அதை பற்றி சொல்கிறேன். இப்போ ஜோதி டிவியில் நம்ம வீட்டில் ஜோதி டிவி போட்டிங்கன்னா கேபிள் டிவியில் ஜோதி டிவி வருது பார்த்தீங்களா, அந்த சேனலில் வந்து நிறைய சொல்கிறாங்க அமாவாசை பற்றி. அதுவும் இந்த மாகல்ய அமாவாசைக்காக நிறைய விஷயங்கள் யூடியூப்லேயும் சொல்கிறாங்க, நம்ம இந்த டிவி சேனல்லையுமே வந்து நிறைய சொல்கிறாங்க. அதனுடைய பயன்கள் வந்து நிறைய சொல்கிறாங்க. அதாவது எல்லா அமாவாசையும் கும்பிட முடியலன்னா, அதாவது வீட்டில் படையல் போட முடியல, முன்னோர்களுக்கு என்னால் செய்ய முடியல அப்படின்றவங்க இந்த மாவள்ளி அமாவாசையில் நீங்கள் வந்து வீடை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணி இறைப்பாங்க இல்லையா, அது வந்து நீங்கள் போனீங்கன்னாவே கோவிலில் சொல்லுவாங்க. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம வந்து சைவ சாப்பாடு செஞ்சு வாழை இலை போட்டு படையல் போட்டு அதுக்கப்புறம் காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. இதை வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயந்தான், முன்னோர்களுக்காக செய்கிற ஒரு நாள். அந் இந்த ஒரு மாகல்ய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக அதை பயன்படுத்தி நம்ம முன்னோர்களுக்கான ஒரு படையலை நீங்கள் போடணும். நான் வந்து இந்த விஷயம் சொல்கிறேன்னா, நான் நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து எங்கள் அம்மா வீட்லேயும் அந்த மாதம் மாதம் வர அமாவாசை படையல் பழக்கம் இருக்குது. எங்கேயும் வந்து அந்த அமாவாசை படையல் போடுற பழக்கம் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து எல்லா அமாவாசையுமே எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள் தான். வடை பாயசத்தோடு தான் நான் வந்து அமாவாசை படையல் போடுவேன். அதனால் ஒரு சிலர் வந்து துணியெல்லாம் வச்சு படைப்பாங்க மாவலி அமாவாசையில். அதுக்கப்புறம் வடை பாயசம் வாழைக்காய் பொரியல் கண்டிப்பாக வச்சிடணும். அப்புறம் சாம்பார், புழுங்கலரிசி சாதம் தான் எங்கள் வீட்டில் படையல் போடுவோம். சில பேர் வந்து பச்சரிசி போடுவாங்க. அதனால் வந்து இந்த மாவலி அமாவாசையை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. முன்னோர்கள் வந்து முன்னோர்களோட சாபம்னு சொல்கிறது, அப்புறம் பித்ரு தோஷம், அந்த மாதிரி ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. என் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னோர்கள் நம்ம குடும்பத்துக்கு சாபம்லாம் விட மாட்டாங்க. அவங்கள நம்ம மறந்துட்டு இருந்திருப்போம். அதுக்காக அவங்க வந்து நம்ம மேலே கோவத்தில் தான் இருப்பாங்களே கண்டி யாருமே இந்த பித்ரு சாபம்ன்ற வார்த்தையை மட்டும் வச்சுக்காதீங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. நம்ம குடும்பத்தில் இருந்து மறைஞ்சவங்க நம்ம முன்னோர்கள் எப்படிங்க நம்ம குடும்பத்துக்கு வந்து சாபம் விடுவாங்க? சாபம்லாம் விட மாட்டாங்க. அது நமக்கு பயமுறுத்துறதுக்காக அந்த அந்த சாபன்ற வார்த்தை எனக்கு பிடிக்காது. ஏன்னா யாருக்குமே நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, யாருக்கும் அது வந்து பலிக்கவும் கூடாது. அதனால் நம்ம முன்னோர்கள் வந்து கொஞ்சம் கோபமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செய்யாமல் விட்டுருப்போம், இல்லை அவங்க வந்து செய்யாமல் அவங்க முன்னோர்கள் விட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. அதனால் வந்து இப்போ நிறைய விஷயம் நிறைய பேரால் முடியும், அப்போனால முடியாது. இப்போ எல்லாராலையும் எல்லா விஷயமும் செய்ய முடியும், எல்லா விஷயமும் தெரியுது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச அமாவாசை படையல் போடுங்க. முடி அப்படி வீட்டில் சமையல் பண்ணி எங்களால் சாமி கும்பிட முடியல, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற யாருக்காவது சாப்பாடு தேவைப்படுறவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அன்னதானம் சொல்லுவாங்கள்ல, அதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மனசார இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே நம்ம முன்னோர்களை என்னால் இன்றைக்கி செய்ய முடியல, எனக்கு வேலை இருக்குது என்ன அப்படின்னு எந்த காரணம் வந்தாலும் அன்னைக்கு அவங்கள கண்டிப்பாக நினைங்க. ஒரு அப்பாவோ அம்மாவோ கூட பிறந்தவங்களோ யார் இறந்துருந்தாலும் அந்த குடும்பத்தில் மாவலி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக நினச்சி ஒரு கும்பிடு போட்டுருங்க. அதாவது கையெழுத்து கும்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் அவங்கள நினச்சா கூட அவங்க வந்து நம்மளை பார்த்துப்பாங்க. அதனால் முன்னோர்கள் சாபம் அதெல்லாம் வந்து நினைக்கவே நினைக்காத. ஆனால் நம்ம கடமையை நம்ம செஞ்சிடணும். கடமையில் மட்டும் என்றைக்குமே தவறக்கூடாதுங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். பக்தியோடு சேர்ந்து அந்த விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். கடமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் முன்னோர்களுக்காக இந்த மாகலி அமாவாசை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம இந்த பூஜை அறையில் இதெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். அது நீங்கள் செஞ்சிட்டிங்கனாவே நீங்கள் அடுத்த வருஷம் அதுக்குரிய பலனை வந்து நீங்கள் பார்க்கலாம். நான் தான் சொல்லுவேன்ல, எந்த பூஜையோட எந்த ஒரு பூஜை நம்ம செஞ்சாலும் அதோட பலன் வந்து நம்ம கிடைக்காம இருக்கவே இருக்காதுங்க. இது கண்டிப்பான உண்மை. அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினச்சிப்பேன். ஓகேங்க, இதுக்கப்புறம் பூஜை வரும், பாருங்கள். Okay, bye, thank you.